Tube Tamil வணக்கம். உலக அரசியல் அதிகாரம் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்ற இறந்து போன விபச்சார விடுதியை உலக தலைவர்களுக்கு நடத்தியவரினால் இன்று பெரும் அதிர்வலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் பதவி விலக வேண்டிய அளவிற்கு நிலைமை இறுக்கமடைந்து சென்றிருக்கின்றது. அதுபோல நோர்வேயினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்தவரும் நோர்வேயினுடைய நோபல் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவரும் முக்கியமான உலக பொருளாதார பதவிகளை வகித்தவருமாகிய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் இப்பொழுது மோசமான ஊழலுக்குள்ளும் ஜெப்ரி எப்ஸ்டைன் என்கின்ற இறந்து போன விபச்சார விடுதி தலைவருடன் தொடர்பு பட்டதாக இவர் மீது கடும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய உலக அரங்கில் இவர்கள் குற்றவாளிகளா சுற்றவாளிகளா என்பது அல்ல பிரச்சனை. இவர்களை வைத்துத்தான் ஒரு காலத்தில் இந்த உலகத்தினுடைய அதிகாரமும் உலக நாடுகளினுடைய தலைவிதிகளும் உலக மக்களினுடைய தலைவிதிகளும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு மோசமான அதிகார நிலைதான் உலகத்தை ஆட்சி செய்திருக்கின்றது என்பதை எண்ணி பார்ப்பதற்கு இந்த செய்தியினுடைய பக்கங்களை புரட்ட வேண்டியதாக இருக்கின்றது. இந்த வகையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டெமரனுடைய நிலைதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. ஜெப்ரி எப்ஸ்டைன் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று வெளியான கடைசி அறிக்கை வந்த பொழுது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒன்றை தெளிவாக சொன்னார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமரனுடைய கழுத்தும் இதற்குள் இறுகப் போகின்றது என்று. அதுபோல டொனால்ட் ட்ரம்ப் தான் சம்பந்தப்பட்டவர் என்பது அல்ல, தன்னை விட முக்கியம் முன்னாள் அதிபராக இருந்த பில் கிளின்டன் இதற்குள் பெரிய அளவில் சம்பந்தப்பட போகின்றார் என்பதும், தன்னுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியை விட டெமோக்ராட் கட்சிக்குத்தான் இது பிரச்சனை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறி அந்த அறிக்கை வெளியிடப்பட்டு இப்பொழுது ஜெப்ரி எப்ஸ்டைனினால் பெண்களுடன் தொடர்புடையவர்களாக இருந்தவர்கள் உலக அதிகாரத்தை தீர்மானிக்கிறவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதுதான் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. இதில் முக்கியமானவர் பிரிட்டனினால் நியமிக்கப்பட்ட பிரிட்டனுக்கான அமெரிக்க தூதுவராக இருந்த பீட்டர் மெண்டல்சன் என்பவராகும். இவரை 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய பிரிட்டன் தூதுவராக நியமித்தவர் இன்றைய பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர். ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று இவர் தன்னிடம் வடிகட்டிய பொய்யை சொல்லி தன்னை ஏமாற்றி விட்டார் என்றும் இவர் மீதான விசாரணைகள் நடத்தப்படலாம் என்றும் இப்பொழுது பிரிட்டன் பிரதமர் கூறியிருக்கின்றார். ஆனால் அந்த விவகாரத்தில் பிரிட்டன் பிரதமருடைய பெயரும் இரண்டோரு இடத்தில் வருவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. பீட்டர் மெண்டல்சன் சாதாரணமானவர் அல்ல. பிரிட்டன் அரசியலில் மிக முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகித்தவர். இவர் மந்திரியாக இருந்தவர். ஐரோப்பிய ஒன்றிய கமிஷனர் பதவியையும் வகித்தவர். இத்தகைய உயர் பதவியை இவருக்கு வழங்கியது எதற்காக? இவரை போன்றவர்களினுடைய பிளாக்மெயில் பண்ணுகின்ற நிலை காரணமாக வழங்கப்பட்டதா என்பதை ஊடகங்கள் சொல்லாவிட்டாலும் ஒருவரோடு ஒருவர் சங்கிலி தொடராக இந்த பிரச்சனை எழுந்திருக்கின்றது. இவர் முன்னர் ஜெப்ரி எப்ஸ்டைனை தனக்கு தெரியாது என்று மறுத்திருந்தார். இப்பொழுது அவருக்கும் இவருக்கும் தொடர்பு இருந்தது உறுதியாகி இருப்பதாக பிரிட்டன் செய்திகள் கூறுகின்றன. இதே விவகாரத்தில் பிரிட்டனினுடைய இளவரசர் ஆண்ட்ரூவையும் மாட்டிவிட்டிருந்தார்கள். அவர் இளவரசர் பதவியை இழந்து இப்பொழுது அரண்மனையில் இருந்தும் வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது அடுத்த பெரும் பிரச்சனையாகும். இதுபோல நோர்வேயினுடைய வேர்ல்டு எக்கனாமிக் போரமினுடைய தலைவர் போர்வ பிராண்டும் இதே விவகாரத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் அவர் மீதும் விசாரணைகள் வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. நோர்வேயினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டராக இருந்த டொனால்ட் யார்லாண்ட் 1996 97 வரை பதவியில் இருந்தவர். 1992 முதல் 2002 வரை நோர்வேயினுடைய ஆளும் ஆபைஸ் பார்ட்டியினுடைய தலைவராக இருந்தவர். இவர் மிக மோசமான ஆழமான ஊழலில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று நோர்வேயினுடைய ஊழல் பிரிவு போலீஸ் பிரிவு கமிஷனர் சந்தேகப்பட்டு விசாரணைகளை ஆரம்பிக்க இருப்பதாக காலை அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதனால் நோர்வேயுடன் சம்பந்தப்பட்ட சர்வதேச விவகாரங்கள் எல்லாம் பெரும் கேள்விக்குறியை சந்திப்பதும் கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஜெப்ரி எப்ஸ்டைன் என்பவர் ஆள்கடத்தல், வயதில் குறைந்த இளம் பிள்ளைகளை பாலியல் நடவடிக்கைகளுக்கு உலக முக்கியஸ்தர்கள் பலருக்கு வழங்கியவர். அதுபோல தீவொன்றை எடுத்து அங்கு தலைவர்களை அழைத்து சென்று பெரும் களியாட்டங்களை நடத்தியவர் என்று கைது செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு அவருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பு வழங்கினாலும் விவகாரம் வெளியே வர வர கடைசியாக சிறையில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக கூறப்பட்டது. இவருடைய மரணத்தின் பின்னர் ஓய்ந்து விடுமா என்றால் இல்லை, விவகாரம் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை போலந்து நாட்டினுடைய இப்போதைய பிரதமராக இருக்கின்ற டொனால்ட் டுஸ்க், நாம் மட்டும் குற்றவாளிகள் அல்ல, ரஷ்யாவினுடைய உளவு பிரிவும் ஜெப்ரி எப்ஸ்டைனிடம் மாட்டுப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை பற்றியும் விசாரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய இப்போதைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த கோமாளித்தனமான விடயங்களில் தாங்கள் சிக்கப்படவில்லை என்றும் மறுத்திருக்கின்றார். இருந்த பொழுதிலும் இதில் முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. இவர்கள் அரசியல் முடிவை எடுப்பதற்கு ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய விவகாரம் பின்னணியில் இருந்து எந்தளவு தூரம் இவர்களுடைய முடிவுகளை தாமதித்திருக்கின்றது, அதனால் உலக மக்களுக்கு என்னென்ன நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் என்ன என்றது குறித்து இதுவரையான எந்த ஆய்வும் நடைபெறவில்லை என்பதும், இந்த விவகாரத்தில் ஜெப்ரி எப்ஸ்டைன் தொடர்பு என்றே ஊடகங்கள் எழுதி வருவதும் உலக மக்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலையும் இன்றைய காலை செய்தி ஏற்படுத்தி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.